வணக்கம், welcome back to Kavi news. June 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு குறித்து அமைச்சர் anbil Mahesh பொய்யாமொழி அவர்கள் அதிரடி உத்தரவு என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பானது வெளியாகி கொண்டிருக்கிறது. பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி போகுமா என்பது குறித்து ஆலோசனை கூட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இதற்கு காரணம் என்னவெனில், பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. மேலும் நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் கொரோனாவினால் ஒரு உயிர்பலி ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் திட்டமிட்டபடி தமிழக அரசு ஜூன் 2ஆம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பது குறித்து அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. சொந்த ஊர்களுக்கு சென்ற மாணவர்கள் ஊர் திரும்பும் வகையில் வார இறுதி விடுமுறையை கருத்தில் கொண்டு சென்னை உள்ளிட்ட பல்வேறு பெருநகரங்களுக்கு மே 30, 31ஆம் தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டும் உள்ளன. எனவே திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு என்பது உறுதியாக உள்ளது. ஆனாலும் கனமழையின் தாக்கத்தை பொறுத்து பள்ளிகளுக்கு விடுமுறை நீட்டிக்கப்படுமா என்பது குறித்து தகவல்கள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.